ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஏழாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் களிற்று கழல் மன்னர் கலங்கச் சங்கம் வாய் வைத்தான் செந்தாமரை மேல் அயனோடு சிவனும் அனைய பெருமையோர் நந்தா வண்கை மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியே. பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் களிற்று கழல் மன்னர் கலங்கச் சங்கம் வாய் வைத்தான் செந்தாமரை மேல் அயனோடும் சிவனும் அனைய பெருமையோர் நந்தா வண்கை மறையோர் நந்தா மறையோர் நந்தா வண்கை மறையோர் மறையோர் வாழ் சாரி நந்தா வண்கை மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியே. பந்தார் விரலாள் பாஞ்சாலி. இந்த பந்து வச்சுட்டுருக்கிற கையில் கையில் பந்து வச்சுட்டுருக்கிறவன் அப்படிங்கிற பெண், ஒரு பெண்ணை வர்ணிக்கிறதுல தமிழ் இலக்கியத்தில் பார்க்கலாம். எப்பயும் பந்து வச்சுட்டுருப்பாளாம், பந்து விளை விளையாடி கொண்டிருப்பாள் பாஞ்சாலி திரௌபதி. பந்தார் விரலாள் பாஞ்சாலி. அவள் திரௌபதி கூந்தல் முடிக்க அவள் ஒரு சபதம் விட்டாள். அதெல்லாம் நமக்கு தெரியும், மகாபாரத யுத்தம். அதாவது இவர்களுடைய துரியோதனாதிகளுடைய ரத்தத்தை குடி முடித்து தான் நான் கூந்தலை முடிப்பேன்னு சபதம். அந்த கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார்களிற்று கழற் மன்னர். பாரதத்துனா பாரத யுத்தத்து. அதுமெல்லாம் பாஞ்சாலி வேற கண்ணனை எப்படி கூப்பிட்டா சொல்லு, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? சங்கு சக்கர கதாபாணே துவாரகா நிலைய அச்சுத கோவிந்த ரக்ஷமாம் சரணாகதம் அப்படிங்கிற இந்த ஃப்ரேஸுக்கு கண்ணனால் ஏதாவது பண்ணி தான் ஆக முடியாத நிலைமை. நம்ம கூட ஏதோ கஷ்டத்தில் இருக்கிற போது சங்கு சக்கர கதாபாணே துவாரகா நிலை அச்சுத கோவிந்த நச்சமாம் ரக்ஷமாம் சரணாகதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி சரணடைந்த பாஞ்சாலியினுடைய கூந்தல் முடிப்பதற்காகவே பாரத போரை ஏற்பாடு பண்ணினான் கண்ணன். இதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால் பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார்களிற்று கடல் மன்னர். இது என்ன கந்து அப்படின்னா, கந்து கந்தம்னா வாசனை. என்ன வாசனைன்னா அந்த மதநீர் விழுகின்ற களிறுகள், அந்த மதநீரின் வாசம் இருக்கிற களிறுகள். இப்படிப்பட்ட யானைப்படையோடு கூடிய கடல் மன்னர், வீரக்கடல்களை அணிந்த அந்த மன்னர்கள் கலங்கும்படியாக சங்கம் வாய் வைத்தான், பாஞ்சஜன்யத்தை ஊதினான். அதான் கண்ணன் தான் அந்த சண்டையில் எல்லாரும் சங்கூதினப்புறம் தான் சண்டை ஆரம்பிக்கும். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி வார் டிக்ளரேஷன் முடிஞ்சு சண்டை தயாராகிறதுக்கு கூடியிருக்கிற மகாரதிகள்லாம் சங்கம் ஊதணும். எல்லாரும் ஊதின அப்புறம் தான் சண்டை ஆரம்பிக்கும். ஸோ பாரத போர் ஆரம்பிக்கிறது கடைசியாக சங்கம் ஊதினது கண்ணன் தான். அந்த அவர்கள் கடல் மன்னர் கலங் கலங்க சங்கம் வாய் வைத்தான். சகோஷோ தார்தராஷ்டிரானாம் ஹிருதயானி விதாரயத்து அப்படின்னா எல்லாருடைய இந்த சத்தத்தை கேட்டு திருதராஷ்டிரருடைய மனம் அப்பயே உடஞ்சி, ஹிருதயமெல்லாம் அப்பயே உடஞ்சி உடஞ்சி போயிடுது. இது இந்த விதாரயத்துன்னா தெரித்து போய்விட்டது, கூட சிதிலமடைந்தது. திருத ஹிருதயானாம் ஹிருதயான பிரதி ஹிருதயங்கள் எல்லாம் அப்பயே போயிடுது. அர்ஜுனன் போட்ட சண்டையெல்லாம் உயிரற்றவர்களோட தான் அப்படின்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதைத்தான் கந்தார் களிற்று, கந்துக்கு அர்த்தம் சொல்லிட்டேன், மலஜலத்தின் சாரி மதஜலத்தின் வாசனையை உடைய களிற்று யானைப்படையுடைய மன்னர்கள் வீர கடல்கள் அடிந்த மன்னர்களெல்லாம் கலங்கும்படியாக பாஞ்சஜன்யத்தை ஊதி மகாபாரத யுத்தத்தை ஆரம்பித்தான். இதெல்லாம் பண்ணினது இப்படி. பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் களிற்று கடல் மன்னர் கலங்கச் சங்கம் வாய் வைத்தான். செந்தாமரை மேல் அயனோடு சிவனும் மனைய பெருமையோர். செந்தாமரை மேலே இருக்கிற பெருமாளுடைய நாபிக்கமலத்தில் இருக்கிற அயன் பிரம்மாவோடு சிவனும் சிவனை சிவனோடும் அப்படியே ஒத்திருக்கிற அனையன்னா அவர்கள் மாதிரி இருக்கிற பெருமையோர். அவர் அவர்களுக்கு இருக்க பெருமை என்னெல்லாம் இருக்கும் அந்த பெருமையெல்லாம் தூரில் இருக்கிற வாழ் இருக்குது. பெருமையோர் நந்தா வன்கை, ஒரு பொழுதும் குறைய குறையா குறைவல் குறைதல் இல்லாத வன்கை அப்படின்னு அர்த்தம். தாராளமாக தானம் செய்கின்ற கை, வன்கைன்னா அதான் அர்த்தம். ஔதாரியம்னு சொல்லுவார், கொடை செய்கின்ற கை. நந்தா வன்கை மறையோர், அப்படிப்பட்ட மறையோர்கள் வேதம் தெரிந்தவர்கள் வாழ் நறையூர் நின்ற நம்பியே. பந்தார் விரலி பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் களிற்று கடல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம பாசரம் இருக்கிற அப்படி புரிச்சுடலாமா? பந்தார் விரலாள் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் களிற்று கடல் மன்னர் கலங்கச் சங்கம் வாய் வைத்தான். செந்தாமரை மேல் அயனோடு சிவனும் அனைய பெருமையோர் நந்தா வன்கை மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியே. ஸ்ரீமதே ராமானுஜாய.